நண்பர்களே, இன்றைக்கி கிட்னியில் கல் வந்து நிறைய பேர் வலியில் அவதிப்படுறாங்க. கிட்னியில் ஸ்டோன் பிரச்சனை. அவங்க எல்லாம் இந்த பதிவை கவனமாக கேளுங்க. இந்த கீரை பேர் மூக்கரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. நிறைய கிராமப்புறங்கள்லையும் கிடக்கும், டவுன் புறங்கள்லையும் வேலியில் படர்ந்துருக்கும். இந்த கீரையை நல்லா பறித்து தண்ணியில் நல்லா அலசிக்கணும். நல்லா தண்ணியில் அலசி எடுத்து அதை வடிகட்டி அதை அப்படியே கொண்டு போய் சின்ன சின்ன துண்டாக அதை கையால் கிள்ளியும் போடலாம், இல்லை கத்தியால் அறுத்தும் போடலாம். கட் பண்ணி ஒரு குண்டானில் தண்ணி வச்சு அந்த கீரையை அதில் போட்டு, அந்த அளவு தண்ணி வச்சுக்கணும். ஒரு முக்கால் குண்டான் தண்ணி வச்சு அந்த கீரையை அதில் போட்டு அடுப்பில் வச்சு பற்ற வச்சுக்கணும். பற்ற வச்சு தூக்கி ஒரு மூடியை போட்டு அடுப்பில் போட்டிங்கன்னா அது நல்லா கொதித்து தண்ணி கலர் மாறும், கீரை வாசனை வரும். கீரை வாசனை வந்த உடனே அதை எடுத்து நல்லா ஆற வச்சு வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்துக்கணும். அந்த கலர் பாருங்கள், இப்படி தான் வரும், மஞ்சள் கலராக இருக்கும். அதை ஒரு டம்ளரில் வடிகட்டி ஒரு 4 நாள் தினமும் காலையில் வெறும் வயிற்றுலையும் தண்ணி தாகம் எடுக்கக்குள்ளேயும் குடித்து வந்தால் கிட்னியில் இருக்க கல்லெல்லாம் கரைஞ்சி ஓடி போயிடுங்க. தெரிஞ்சுக்குங்க, கிட்னியில் கல் சரியாகணும்னா மூக்கரட்டை கீரை.